ஆளில்லா அதிவேக தாக்குதல் படகு, மணிக்கு பதினாறாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ஏவுகணை. அடுத்தடுத்து மூன்று புதிய ஆயுதங்களை அறிமுகம் செய்துள்ள ஏமன் ஹவுதி படை. கடந்த ஜூன் மாதத்தில் மட்டும் மூன்று புதிய ஆயுதங்களை ஏமன் ஹவுதி படைகள் அறிமுகம் செய்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவிற்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளனர். ஜூன் மாத தொடக்கத்தில் பாலஸ்தீன் என்ற பெயர் கொண்ட பாலிடிக்ஸ் மிசைல் ஒன்றை ஏமன் படை அறிமுகம் செய்தது. இந்த ஏவுகணை ஆயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடியது. பாலஸ்தீன் கொடி மற்றும் பாலஸ்தீனியர்களின் பாரம்பரிய கெஃபியே என்ற துண்டு பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த ஏவுகணை மூலம் ஜூன் மாதம் பல தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக ஏமன் படைகள் அறிவித்தன. அடுத்ததாக ஹேட்டம் டூ என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை ஹவுதிக்கள் அறிமுகம் செய்துள்ளனர். இந்த ஏவுகணை ஒலியை விட பதிமூன்று மடங்கு அதிவேகத்தில் சென்று தாக்கும் திறன் கொண்டது. அதாவது மணிக்கு பதினாறாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் சென்று குறிப்பிட்ட இலக்கை துல்லியமாக தாக்கும் திறன் படைத்தது. அடுத்ததாக ஹவுதிக்கள் அறிமுகம் செய்துள்ள ஆளில்லா அதிவேக விரைவு தாக்குதல் படகு உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்துள்ளது. மணிக்கு சுமார் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஆயிரத்து ஐநூறு கிலோ வரையிலான வெடிமருந்துகளை சுமந்து கொண்டு தாக்கும் இந்த படகுகளுக்கு டூபான் அல் மடாமர் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த படகு மூலம்தான் அண்மையில் இஸ்ரேலுக்கு சொந்தமான எம் வி டியூட்டர்ஸ் என்ற கப்பல் தாக்கி கடலில் மூழ்கடிக்கப்பட்டது. இந்த அனைத்து ஆயுதங்களும் தங்களது நாட்டில் தயாரிக்கப்பட்டவை என ஏமன் அறிவித்துள்ளது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.